வாயுக்களிற்கு திட்டமான கனவளவு உண்டா என சோதித்தறிவோம். இந்த பரிசோதனைக்கு தேவையான பொருட்கள்: 2 ஊடுகாட்டும் பாத்திரங்கள் அல்லது வாயுச்சாடிகள் அல்லது 2 கண்ணாடி குவளைகள், மேலும் ஊதுபத்தி ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட தேவையான அளவு, சிறிய கடதாசி அட்டை ஒன்று. இவற்றை பெற்றுக்கொண்டு நாங்கள் இந்த பரிசோதனையை மேற்கொள்ளப் போகிறோம். முதலில் ஊதுபத்தியை பற்ற வைத்து வெளிவரும் புகையை தலைகீழாக கவிழ்த்தப்பட்ட வாயுச்சாடியினுள் செலுத்தி அதன் வாயை கடதாசி அட்டையால் மூடிக்கொள்ள வேண்டும். எமது பரிசோதனையை இயன்றளவு செம்மையாக மேற்கொள்ள தேவையான அளவு வாயுச்சாடியினுள் புகையை நாங்கள் சேகரிக்க வேண்டும். வாயுச்சாடியினுள் எந்தளவு அதிகமாக நாங்கள் வாயுவை சேகரிக்கிறோமோ அந்த அளவு எமக்கு அவதானிப்புகளை தெளிவாக பெற்றுக்கொள்ள முடியும். இப்போது நாங்கள் மற்றொரு குவளையை அல்லது வாயுச்சாடியை எடுத்து ஏற்கனவே சேகரிக்கப்பட்ட புகை சேகரிக்கப்பட்ட வாயுச்சாடியை அந்த குவளையின் மேல் அல்லது வாயுச்சாடியின் மேல் நாங்கள் வைக்கப் போகிறோம். இந்த சந்தர்ப்பத்தில் மேலுள்ள வாயுச்சாடியில் உள்ள புகையின் பரம்பலை கீழுள்ள வாயுச்சாடியினுள்ளும் நாங்கள் அவதானிக்கலாம். இப்போது மாணவர்கள் இந்த செயற்பாட்டில் நீங்கள் பெற்ற அவதானிப்பை எழுத வேண்டும். அத்தோடு உங்கள் அவதானிப்புக்கான காரணத்தையும் எழுத வேண்டும். வாயுக்கள் இடத்தை எடுப்பதனால் அவை கனவளவை கொள்ளும் என்று கூறலாம். வாயுக்கள் அவை அடங்கியுள்ள பாத்திரம் முழுவதும் பரவிச் செல்லும் என்றும் நாங்கள் விளங்கிக் கொள்ளலாம். இதிலிருந்து வாயுக்கள் அவை கொண்டுள்ள பாத்திரத்தின் கனவளவை எடுப்பதனால் அவற்றுக்கு திட்டமான கனவளவு இல்லை என்ற முடிவுக்கு வரலாம். எனினும் சாதாரண சூழல் நிலைமைகளின் கீழ் வாயுக்களை பாத்திரத்தில் சேகரிப்பதன் மூலம் வாயுவின் கனவளவு அளவிடப்படும். அது பற்றிய அனுபவத்தை நாங்கள் வேறொரு செயற்பாட்டின் மூலமாக பெற்றுக்கொள்ளலாம்.